அந்த குழந்தைகளுடைய மரணங்கள் தவிர்த்திருக்கப்படக்கூடிய மரணங்கள் தவிர்த்திருக்க உரிய நேரத்தில் உரிய சிகிச்சை, சரியான சிகிச்சையை சரியான இடத்தில் வைத்து வழங்கியிருந்தால் தவிர்த்திருக்கக்கூடிய மரணங்கள் எதால் ஏற்பட்டதுன்றது வந்து அவர் போடுவார். அவர் மெடிக்கல் டேர்ம்ஸில் தான் போடுவார்.
ஆனால் அதிலும் தவறில்லை. அவர்கள் கற்றிருக்கக்கூடிய அந்த முறையின் மூலமாக அவர்கள் அதை எழுதுகிறார்கள். இதில் என்ன தவறு இருக்கிறது?
அந்த உயர் பதவியை, தங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பதவியை தங்களை எதிர்ப்பவர்கள் மீது எப்படி பிரயோகிக்கிறார்கள் என்பதுதான் அடுத்த கேள்வி.
பொதுவாக இப்போ மருத்துவத்துறை சார்ந்திருக்கக்கூடிய அந்த தளத்திலே அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கல்வி நிலை இருக்கிறது இல்லையா? அந்த விடயங்களை எப்படி நீங்கள் கையாண்டு கொள்ளுகிறீர்கள்?
ஆரம்ப காலத்தில் ஏற்பட்ட தனியார் மருத்துவமனை என்றால் கோலிக்ரோஸ், அதை தாண்டினால் கங்காதரன் ஹாஸ்பிட்டல், அதை தாண்டினால் பிலிப். அந்த குழந்தைகளுடைய அந்த குழந்தைகளை உடனடியாக ஒரு கார்ட்போர்ட் பொட்டிக்குள்ளே வச்சு பேக் பண்ணி சவக்காலையில் தாக்க சொல்லி.
அகலங்கம் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Ruby's food products limited.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட rubiescatering.co.uk.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு அகலங்கன் சிறப்பு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறோம். இது சமகாலத்துக்கான தேடல். சமகாலத்திலே உரையாடப்பட வேண்டிய விடய பரப்புகளை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அதிதிகளை அழைத்து வந்து அவர்களோடு உரையாடுவதன் வாயிலாக உங்களுடைய இல்லத்திரைகளுக்கும் அழைத்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்க இன்றைக்கும் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் சார்ந்து நாங்கள் பேசப் போகிறோம். சமகாலத்திலே சமூக வலைத்தளங்களெங்கும் பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய விடயங்களில் மிக முக்கியமாக இந்த மருத்துவ உலகம் சார்ந்திருக்கக்கூடிய செயற்பாடுகள், அவற்றோடு தொடர்புடைய மக்களுடைய கருத்து பரிமாறல்கள் என்று சொல்லி இந்த சமூக வலைத்தளமெங்கும் இவை சார்ந்திருக்கக்கூடிய கருத்துக்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பின்னணியிலே இன்னும் ஒரு விடயமும் பேசு பொருளாகி இருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலையிலே கடமையாற்றி இருக்கக்கூடிய திடீர் மரண விசாரணை அதிகாரி ஒருவர் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக சமூக வலைத்தளங்களிலே பதிவுகளை இட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அவை சார்ந்திருக்கக்கூடிய செய்திகள், கருத்து பரிமாறல்கள் ஊடகங்கள் வழியாகவும் மக்களை சென்றடைந்திருக்கிறது. இந்த பின்னணியிலே இவற்றினுடைய உண்மைத்தன்மை என்ன, இவற்றுக்கு பின்னே இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, உண்மையிலே என்ன விடயங்கள் நிகழ்ந்திருக்கிறது, இவை சார்ந்தும் நாங்கள் பேச வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமின்றி இந்த நோயாளர்களுடைய உரிமைகள் சார்ந்திருக்கக்கூடிய விடயப்பரப்புகள் தொடர்பாகவும் உரையாட வேண்டிய காலமாக இருக்கிறது. ஆகவே இவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு நிகழ்ச்சி அழைத்து வரப்போகிறது, உரையாடப் போகிறோம். அழைத்து வரலாம் முன்னாள் திடீர் மரண விசாரணை அதிகாரி உதயஸ்ரீ அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம். உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சமூக வலைத்தளங்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு மக்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிற, மக்களால் பேசப்படுகிற முக்கியமான விடயங்களில் இந்த மருத்துவ உலகம் சார்ந்திருக்கக்கூடிய கருத்து பரிமாறல்கள், கருத்தாடல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் சில கருத்துக்களை முன்வைக்கிறார்கள், மருத்துவ உலகம் அதற்கு கருத்துக்களை முன்வைக்கிறது. இப்படியாக இந்த வாத பிரதிவாதங்கள் சமூக வலைத்தளங்களிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கு. நீங்களும் உங்களுக்கு இழைக்கப்பட்டதாக, அநீதி இழைக்கப்பட்டதாக நீங்கள் ஊடகங்கள் வழியாக குரல் கொடுக்க தொடங்கி இருக்கிறீர்கள். இவை தொடர்பாக நாங்கள் உரையாடுவதற்கு முன்பாக இந்த நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தோடும் நீங்கள் பணியாற்றி இருக்கக்கூடிய அனுபவங்களை கொண்டிருப்பதாகவும் நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். நாங்கள் அதிலே இருந்து நிகழ்ச்சியை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கம் என்பது என்ன? இது எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? யார் யாரெல்லாம் இதில் இணைந்திருக்கிறார்கள்?
நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கம் என்பது கொழும்பை வந்து தலைமையகமாக கொண்டு இயங்குகின்றது. யாழ்ப்பாணத்தில் வந்து KV Kandavel ஐயா வந்து அது கோஆர்டினேட்டராக இருந்தவர். முற்றுமுழுதாக யாழ்ப்பாணத்தினுடைய அமைப்பாளராக வந்து நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கம் என்ற அந்த அமைப்புக்கு வந்து கோஆர்டினேட்டராக இருந்தவர். அவர் வந்து இப்போ 8 வருஷத்துக்கு முன்னம் வந்து அவர் மரணமடைந்து விட்டார். அவர் இறந்த பிற்பாடு அந்த நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கத்தினுடைய செயற்பாடுகள் வந்து முற்றுமுழுதாக அற்று போய்விட்டது, அல்லது அது ஃபங்க்ஷன் பண்ணல என்று சொல்லித்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அதை மீளுருவாக்கம் செய்ய வேண்டும் என்றால் அது கொழும்பில் இருக்கிற தலைமையகத்தோடு தொடர்பு கொண்டு அதை தொடர்புகளை ஏற்படுத்தி நாங்கள் இங்கே ஒரு டீமாக, ஒரு குழுவாக வந்து அந்த அமைப்பை வந்து மீளுருவாக்கம் செய்து நாங்கள் அந்த நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கத்தை வந்து நாங்கள் மீளவும் ரன் பண்ணலாம். ஆனால் அதனால் ஊடாக வந்து நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் ஊடாக வழக்குகள் வந்து நாங்கள் போட்டிருக்கின்றோம். கந்தவளையாய் இருந்த காலத்தில் வந்து சில வழக்குகள் போட்டிருக்கின்றோம். மற்றது சம்பள உயர்வு கோரி யாழ்ப்பாணத்தில் வந்து வைத்தியர்கள் தாதியர்கள் வந்து வேலை பணி பகிஷ்கரிப்பு நடத்திகள். இது மக்களுக்கு அத்தியாவசியமான தேவையாக இருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் பணி புறக்கணிப்பை மேற்கொள்ளும் போது அது வந்து நோயாளர்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். ஆகவே இந்த சம்பள உயர்வு கோரி தேவையற்ற பணி புறக்கணிப்புகளை வந்து வைத்தியர்களோ தாதியர்களோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் 2015ஆம் ஆண்டு மேபி அப்போது வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நானும் கந்தவேலையா அவர்களும் வந்து மேற்கொண்டிருக்கின்றோம்.
இந்த இடத்துல நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கம், இந்த இயக்கம் தோன்றுவதற்கான அல்லது இந்த இயக்கத்தினுடைய தேவையை வந்து நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள்? என்ன காரணம்?
இது வந்து நீண்ட நீண்ட காலமாகவே நோயாளர்களுக்கென்று ஒரு உரிமை வந்து வழங்கப்பட்டிருக்கிற அரசாங்கத்தின் சட்ட வாக்கத்தின் அடிப்படையில் வந்து நோயாளர்களுக்கான உரிமைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது.
ஏன் இது தேவைப்பட்டது?
அந்த உரிமைகள் வந்து நோயாளர்களுக்கு சென்றடையுதா என்பதில் வந்து ஒரு கேள்வி ஒன்று, மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. என்று சொன்னால், இப்பொழுது வந்து நோயாளர்கள் தங்களுக்கு என்ன உரிமை இருக்கென்று கூட தெரியாத நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அது பரந்துபட்ட ரீதியில் வந்து நோயாளர்களுடைய எவனைஸ் அந்த அவர்களுடைய அந்த அறிவு கட்டிய வரையில் வந்து அந்த செய்திகள் வந்து அவர்களிடம் சென்றடையவில்லை. அப்போ ஒவ்வொரு நோயாளர்களுக்கும் வந்து ஒவ்வொரு உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சட்டவாக்கம் வந்து அந்த உரிமைகளை வழங்கி இருக்கிறது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் சட்டவாக்கம் இந்த உரிமைகளை வழங்கியிருக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒரு நோயாளி ஒரு வைத்தியரிடம் சிகிச்சை பெறுவதற்குரிய உரிமை அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வைத்தியர் தனக்கு சிகிச்சை அளிக்கும் முறை அல்லது சிகிச்சை அளிக்கின்ற விதம் வந்து தனக்கு ஒப்புவது இல்லை, நம்பிக்கை இல்லை என்ற பட்சத்தில் இன்னும் ஒரு வைத்தியரை நாடி போவதற்கு வந்து அந்த நோயாளிக்கு உரிமை இருக்கிறது. அந்த வைத்தியர் அந்த நோயாளியை சம்பந்தப்பட்ட அவர் விரும்பும் வைத்தியரிடம் அனுப்பி வைப்பதற்குரிய கடமை வந்து வைத்தியருக்கு இருக்குது. அது வந்து நிச்சயமாக அது நோயாளியுடைய உரிமை. மீண்டும் அந்த நோயாளி அந்த வேறொரு வைத்தியரிடம் சென்று சிகிச்சை பெற்று அங்கும் அவருக்கு சாட்டிஸ்ஃபைட் இல்லை, இல்லை இவர் அதை விட இவர் வந்து நல்லா தனக்கு சிகிச்சை அளித்தவர் என்று சொல்லி நம்புவாராக இருந்தால் மீண்டும் இந்த வைத்தியரிடம் திரும்பி வந்து சிகிச்சை எடுப்பதற்குரிய உரிமை அந்த நோயாளிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் இந்த வைத்தியர், நான் முதலில் சிகிச்சை அளித்த நான், நீங்கள் என்ன விட்டு போனீங்கள், உங்களுக்கு நான் சிகிச்சை அளிக்க முடியாது என்று சொல்லி எந்த சந்தர்ப்பத்திலும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு வைத்தியர் சொல்லுவாராக இருந்தால் அது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் என்ற தண்டனை கோவை சட்டத்தின் பிரகாரம் வந்து வைத்தியர் தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்ற சட்டவாக்கம் வந்து இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு ஒவ்வொரு பொதுமகனுக்கும் வந்து வழங்கி இருக்கின்றது.
இப்படியான விடயங்களை உங்களுடைய இந்த நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் மூலமாக நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறீர்கள். அதாவது மக்களுடைய, அதாவது நோயாளர்களுடைய உரிமைகள் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் இவை தொடர்பாக.
ஆரம்ப காலத்தில் வந்து இலத்திரனியல் ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் வந்து மிக மிக குறைவான காலத்தில் நாங்கள் வேலை செய்திருக்கின்றோம். ஆகவே அச்சு ஊடகங்களில் தான் எங்களுடைய பிரச்சாரங்கள் வரும். அப்போ நாங்கள் அவர் கந்தவேலையா வந்து பல ஆர்டிகல்ஸ் வந்து எழுதியிருக்கிறார். அந்த ஆர்டிகல்ஸ் வந்து பல இடங்களில் வந்து உதயன் பத்திரிகை, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரபலமான பத்திரிகைகள், கொழும்பு பத்திரிகைகளில், ஆங்கில நாளேடுகளிலும் வந்து அவருடைய அந்த உரிமை, நோயாளர் உரிமைக்கான அந்த உரிமைகள் சம்பந்தமான விடயங்கள் வந்து பெரிய அளவில் வந்திருக்கின்றன. இந்த அச்சு ஊடகங்களில் வந்த செய்திகள் வந்து பெரும்பாலான நோயாளர்கள் அல்லது பாமர மக்கள் அல்லது படிப்பு கல்வி அறிவு குறைந்த மக்களிடம் வந்து அந்த அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கின்ற விடயப்பரப்புகள் வந்து சென்றடையவில்லை. இப்போ இருக்கிற காலத்தை விட அந்த காலத்தில் வந்து இதை விட படு ஆக்ரோஷமாக வந்து நோயாளர்களுக்கான உரிமைக்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். பலர் குரல் கொடுத்திருக்கிறார்கள். பலர் வந்து வைத்தியர்களோடு முரண்பட்டிருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லி வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு வந்து இப்போ 2000 ஆண்டுக்கு முன்னர் கூட யாழ்ப்பாணத்தில் மெடிக்கல் நெக்லிஜென்ஸ், மருத்துவ தவறு காரணமாக நடைபெற்ற மரணங்கள் தொடர்பாகவும் ஒரு குழந்தை காணாமல் போன வழக்கு தொடர்பாகவும் எங்களுடைய நோயாளர் உரிமைக்கான மக்கள் இயக்கம் வந்து வழக்கு பதிவு செய்து அதை வந்து வழக்குகள் நடத்தி இருக்கின்றது. அப்போ இதுகள் இந்த விடய பரப்புகள் வந்து அந்த காலத்தில் இலத்திரனியல் அச்சு ஊடகங்களில் வரும் பொழுது பெரும்பாலும் வந்து மக்களுடைய கவனத்தை பெற தவறிவிட்டது என்று தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து பெரும்பாலான அச்சு ஊடகங்களை விட இலத்திரனியல் ஊடகங்கள் வந்து உடனடியாகவே வந்து மக்களிடம் போய் சென்றடைவதனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சியை வந்து அந்த இடத்தில் ஏற்படுத்துகின்றது என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. ஏனென்றால் இப்பொழுதுதான் இந்த கொடுமைகளுக்காகவும் இந்த பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுக்கிறார்கள் என்றது இல்லை. ஆரம்பத்தில் இருந்தே வந்து நிறைய பேர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு துரதிருஷ்டவசமான நிகழ்வு என்று சொன்னால் அந்த குரல் கொடுக்க வேண்டிய தேவை வந்து மிக மிக குறைவாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் இருந்த வைத்தியர்கள்
ஆனால் இன்றைக்கு வந்து இவ்வாறான இயக்கங்களுடைய தேவைப்பாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
தேவைப்பாடு அதிகரித்து காணப்படுகிறது.
தேவைப்படுகிறதா?
என்று சொன்னால் ஆரம்பத்தில் இருக்கிற வைத்தியர்கள் வந்து வைத்திய தொழிலை சேவையாக கருதி செய்தார்கள். மற்றது தனியார் மருத்துவமனைகள், தனியார் கிளினிக்குகள் வந்து யாழ்ப்பாணத்தில் மிக மிக குறைவாக இருந்தது. ஆனால் சனத்தொகை வந்து அதிகமாக இருந்த காலத்தில் கிளினிக்குகள் மிக மிக குறைவாக இருந்தது. தனியார் வைத்தியசாலை என்று கூறும்போது 1960க்கு பிற்பட்ட காலத்தில், 70க்கு பிற்பட்ட காலத்தில் தனியார் மருத்துவமனைகள் யாழ்ப்பாணத்தில் மிக பெருமளவில் வந்து தோற்றம் பெற்றது. இந்த காலத்தில் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் வந்து ஆரம்ப காலத்தில் ஏற்பட்ட தனியார் மருத்துவமனை என்றால் கோலிக்ரோஸ், அதை தாண்டினால் கங்காதரன் ஹாஸ்பிட்டல், அதை தாண்டினால் பிலிப், இந்த மூன்று தனியார் வைத்தியசாலையை தவிர வேறு எந்த வைத்தியசாலையும் வந்து பெரிய அளவில் வந்து தங்களுடைய நோயாளர்களுக்கு சிகிச்சை அளித்ததாக, விடுதிகள் நடத்தியதாக இல்லை. ஆனால் கிளினிக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமளவில் வந்து சம்பந்தன் கிளினிக் என்ற ஒரு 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 இதுதான் வந்து அங்கே இருந்தது. சம்பந்தன் கிளினிக் தான் பெருமளவில் வந்து ப்ரைவேட்டாக வந்து காட்டக்கூடிய இடமாக இருந்தது. ஆனால் அப்போ இருந்த வைத்தியர்கள் வந்து அத்தியாவசியம் இல்லாத நோயாளிகளை வந்து தாங்கள் வெளியில் பார்க்க விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால் அது வீணாக காசு செலவு. மற்றது வைத்தியசாலைக்கு உள்நோயாளியாக இருக்கின்ற ஒரு பேஷண்ட் வெளியில் வந்து அவர் பார்க்க மாட்டார். என்னென்னு சொன்னால் நான் உள்ளுக்க தானே உள்நோயாளியாக நீங்கள் இருக்கிறீர்கள், நான் ஹாஸ்பிட்டலில் தானே பார்க்குறேன், அப்புறம் ஏன் வெளியில் வந்து மினக்கிட்டு காசை செலவழிக்கிறீங்கன்னு சொல்லி நேர்மையாகவும் ஒரு அர்ப்பணிப்போடும் ஒரு சேவை மனப்பான்மையோடும் வேலை செய்த வைத்தியர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ஆனால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா வைத்தியத்துறையும் நாங்கள் குறை கூறிவிட ஏனென்றால் அர்ப்பணிப்போடு செயலாற்றி கொண்டிருக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
இல்லை, நாங்கள் எல்லாரையும் குறை கூறவில்லை. இப்போ ஏற்கனவே நான் என்னுடைய கருத்துருவாக்கத்தில் வந்து நான் வெளிப்படுத்தி இருக்கின்ற ஒரு விடயம் என்னென்று சொன்னால், 50 பேர் வைத்தியத்துறையில் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் 50 பேர் வைத்தியர்களாக இருக்கிறார்கள் என்று வைத்துக்கொண்டால் அதில் 10 பேர் தான் தவறு செய்பவர்களாக இருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
மிச்சம் 40 பேரும் வந்து மக்களுக்கு சேவை மனப்பான்மையோடு மக்கள் பேஷண்ட்டு கேரிங்கோடு வந்து பேஷண்ட்டை அரவணைத்து நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அவர்கள் வந்து தங்களை பெரிய அளவில் வெளிப்படுத்திக் கொள்வதில்லை.
ம்.
இந்த 10 பேரும் வந்து கிங் மேக்கர்ஸ். இப்போ மருத்துவத்துறையை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வச்சுக்கொண்டு மிச்ச பேர்களை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறார்கள். என்று சொன்னால் அவர்கள் எதிர்த்து கதைப்பார்களாக இருந்தால் உடனடியாக அவர்கள் ஏனென்று சொன்னால் இந்த 10 பேரும் வந்து நிர்ணய சக்தியுடைய உயர் பதவியில் இருக்கிற ஒரு ஆட்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த உயர் பதவியை, தங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பதவியை தங்களை எதிர்ப்பவர்கள் மீது எப்படி பிரயோகிக்கிறார்கள் என்பதுதான் அடுத்த கேள்வி. அப்போ
உங்களுக்கு என்ன நடந்தது உங்களுடைய காலப்பகுதியில்?
என்னுடைய கால பகுதியில் வந்து நான் 2010ஆம் ஆண்டு எனக்கு திடீர் மரண விசாரணை அதிகாரியாக பதவி கிடைத்தது.
ம்.
இந்த 2010இலிருந்து 2018ஆம் ஆண்டு வரைக்கும் நான் திடீர் மரண விசாரணை அதிகாரியாக கடமையாற்றி இருக்கின்றேன்.
ம்.
இதில் வந்து நான் 1000 மரணங்களுக்கு மேல் வந்து நான் விசாரணை செய்திருக்கின்றேன்.
ம். நீங்கள் எந்த பகுதிக்குரிய மரண விசாரணை அதிகாரியாக கடமையாற்றினீர்கள்?
நான் நல்லூர் பிரதேசத்துக்குரிய, அதாவது நல்லூர் உதவி அரசாங்க அதிபர் பிரிவுக்குரிய திடீர் மரண விசாரணை அதிகாரி என்றுதான் என்னுடைய அப்பாயின்மெண்ட் லெட்டரில் வந்து என் நியமன கடிதத்தில் வந்து போடப்பட்டிருக்கிறது.
நல்லூர். ம். ம். ம்.
ஆனால் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் வந்து நான் வெளியாக்களையும் பார்த்திருக்கிறேன். யாழ் போதனா வைத்தியசாலையில் கொழும்பிலிருந்து வந்து இங்கே மாரடைப்பால் இறந்தவர்கள் கூட எங்களுடைய நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் வந்து நாங்கள் பார்க்கலாம்.
ம்.
அதுக்குரிய சட்ட ஏற்பாடுகளை வந்து நீதிமன்றம் பெற்றுத் தருகிறது.
ம்.
அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு குறைந்தபட்சமாக நான் 1000 கேஸுகள் பார்த்திருக்கிறேன். இதில் வந்து ஒரு 50-60 கேஸு தான் அந்த மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் என்ற அந்த கேட்டகரிக்குள்ள வருது. அப்போ ஒட்டுமொத்தமாக நாங்கள் எல்லா குற்றத்தையும் தூக்கி நாங்கள் மருத்துவத்துறை மீது போடவில்லை.
ம்.
1000 கேஸ் நான் பார்த்திருக்கிறேன். அந்த 1000 கேஸில் 50 கேஸு மிக பாரதூரமான குற்றமாக இருக்கிறது. மற்றது மிச்சம் ஒரு 100 கேஸ் வந்து காப்பாற்றக்கூடிய மாதிரியான காப்பாற்றி இருக்கலாம், உரிய நேரத்தில் உரிய சிகிச்சை அளித்திருந்தால் காப்பாற்றி இருக்கலாம் என்ற அந்த கேட்டகரியில் மிச்சம் 900 கேஸும் இயற்கையாக மரணம், தவிர்க்க முடியாத மரணங்களை நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கின்றோம்.
ம். ம்.
அதுகளூடாக நாங்கள் முரண்படவில்லை. ஆனால் அந்த குழந்தைகள், பச்சிலம் குழந்தைகளுடைய மரணங்கள் தொடர்பாக 15 குழந்தைகளுடைய மரணம், நான் நிறைய குழந்தைகளுடைய மரணங்கள் பார்த்திருக்கிறேன். இதில் 15 மரணங்கள் வந்து என்னுடைய மனசை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்திய மரணங்களாக நான் கருதுகிறேன் என்று சொன்னால், நிச்சயமாக அந்த குழந்தைகளுடைய மரணங்கள் தவிர்த்திருக்கப்படக்கூடிய மரணங்கள், தவிர்த்திருக்க உரிய நேரத்தில் உரிய சிகிச்சை சரியான சிகிச்சையை சரியான இடத்தில் வைத்து வழங்கியிருந்தால் தவிர்த்திருக்கக்கூடிய மரணங்கள். என்னென்னு சொன்னால் அந்த குழந்தைகளுடைய மரணங்கள் தொடர்பாக நான் விசாரணை செய்தபோது ஒவ்வொரு சந்தேகத்துக்கிடமான மரணங்கள் அல்லது மருத்துவ தவறுகள் காரணமாக ஏற்படுற மரணங்கள் என்று சந்தேகம் இருக்கின்ற மரணங்கள் அல்லது போனால் இளம் பராயத்தினருடைய மரணங்களுக்கு கட்டாயம் வந்து நாங்கள் பிணப்பரிசோதனை செய்வதற்கு சட்ட வைத்திய அதிகாரிக்கு கட்டளையிடுவோம். அப்போ அந்த நேரத்தில் வந்து சட்ட வைத்திய அதிகாரியுடைய அந்த பிணப்பரிசோதனை அறிக்கை வந்து என்ன சொல்லும் என்று சொன்னால், எல்லா அவருடைய சடலத்தினுடைய சகல மருத்துவ அந்த அந்த பரிசோதனைகள் அறிக்கைகள் அனைத்தும் போட்டு இறுதியாக ஒரு கற்றக்கரை இருக்கும் என்று சொன்னால் இந்த மரணத்துக்குண்டான காரணமும் பிரியோசனமான தகவல்களும் கொண்டு ஒரு கொலம் இருக்கும். அந்த கொலம்தான் இந்த மரணம் எதால் ஏற்பட்டது என்றதுக்குரிய பர்டிகுலராக வந்து எதால் ஏற்பட்டது என்றது வந்து அவர் போடுவார். அவர் மெடிக்கல் டேர்ம்ஸில் தான் போடுவார். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து முடிவுரை எழுதிக்குள்ள ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்லுவோம்.
ஆனால் அதிலும் தவறில்லை. அவர்கள் கற்றிருக்கக்கூடிய அந்த முறையின் மூலமாக அவர்கள் அதை எழுதுகிறார்கள். இதில் என்ன தவறு இருக்கிறது?
இப்போ தவறு என்று சொல்லிக்கல வந்து இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு குழந்தைகள் மரணம் என்று சொல்லிக்கல அந்த 15 குழந்தைகளுடைய மரணமும் வந்து லங்ஸ் இன்ஃபெக்ஷன் என்ற கேட்டகரியில் தான் வருது.
ம். ம்.
இந்த 15 குழந்தைகளும் லங்ஸ் இன்ஃபெக்ஷன் என்று சொன்னால் இந்த இன்ஃபெக்ஷன் எதால் ஏற்பட்டது என்ற ஒரு கேள்வி, அடுத்த கேள்வி நாங்கள் பார்ப்போம்.
ம்.
அப்போ இந்த இன்ஃபெக்ஷன் எதால் ஏற்பட்டது என்று சொன்னால் சூழலியல். அந்த முதல் ஆரம்பத்தில் வந்து 1980 80 90 வரைக்கும் முந்தான கால பகுதியில் வந்து பிரசவ விடுதி என்பது ஒரு மூலைக்குள் ஒரு தொங்கல், அட்டி தொங்கலுக்குள்ள எந்த விதமான தொற்றும் ஏற்படாமல் வேறு நோயாளிகள் நடமாட்டம் குறைந்த இடத்தில் தனி கட்டிடத்தில் வந்து பிரசவ விடுதி இயங்கியது. அந்த பிரசவ விடுதி பழசாயிட்டுன்னு சொல்லி அந்த பிரசவ விடுதியை இடித்து போட்டு இப்போ கொமன் பில்டிங்கில் கொண்டு போய் அந்த பிரசவ விடுதியை வைத்திருக்கிறார்கள். இந்த கொரோனா 3வது மாடியில் பிரசவ விடுதி இருக்குது. அப்போ இங்கே பிரசவத்துக்கு போகிற தாய்மார்கள், ஒரு நோயாளி எல்லாரும் வந்து ஒரே மின் தூக்கியைத்தான் பயன்படுத்துகிறார்கள். அப்போ லங்ஸ் இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்துவது வந்து ஒரு வைரஸ் கிருமி, அது காற்றிலே பரவும்ன்றது பேசிக்கல். இப்போ அடிப்படையில் வைரஸ் கிருமியை பற்றி அறிந்தவர்கள் சொல்வார்கள், தொடுகை மூலமாக அல்லது காற்றில் தான் பெரும்பாலான வைரஸ் கிருமிகள் பரவுகிறது. இந்த சளியை ஏற்படுத்துகிற நிமோனியாவை ஏற்படுத்துகின்ற வைரஸ் கிருமி வந்து காற்றிலே வரும். அப்போ ஒரு நிமோனியா இல்லாட்டி ஒரு காய்ச்சல் அல்லது ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் உள்ள ஒரு ஆள் அந்த லிஃப்ட்டுக்குள்ளே போகிறார். சேம் டைம் ஒரு கர்ப்பிணி தாய்மாரோ இல்லாட்டி ஒரு குழந்தையை பிரசவித்த அம்மா குழந்தையோட கொண்டு போய்க்குள்ள நிறைய பேர் தான் போயினோம். அப்போ தனியே வந்து இந்த லிஃப்ட்டை இந்த குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவில் வந்து அங்கே செப்பரேட் பண்ணி வைக்கல, ஒரே லிஃப்ட்டை தான் பயன்படுத்தினோம். அப்போ அந்த இடத்தில் வந்து நோய் வந்து இன்ஃபெக்ஷன் பரவுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த 15 குழந்தைகளுடைய மரணம் தொடர்பாக என்ன கள ஆய்வை வந்து நாம் செய்தபோது இந்த குறைபாடு வந்து மிக முக்கியமான குறைபாடாக வந்து நான் அறிந்து கொண்டேன். இந்த காமன் பில்டிங்கில் பிரசவ விடுதி இயங்குது. மற்றது அந்த பிரசவ விடுதியில் இருக்கிற அனுமதிக்கப்பட்ட தாய்மார்கள் லேபர் ரூமில் இருக்கிற நார்மல் டெலிவரி, அதாவது இயற்கையாக குழந்தை பிரசவிக்கிறார்கள், மேலேயே பிரசவித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு குழந்தை பிரசவிக்க வேணும் என்று சொன்னால் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொண்டு வரணும். அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொண்டு வர லிஃப்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேம் அந்த பேஷண்ட்டை கொண்டு வரைக்குள்ள அதோடு சேர்த்து விசிட்டர்ஸும் வரியினம், வேறு நோயாளிகளும் அந்த லிஃப்ட்டுக்குள்ளே வரைக்குள்ள. இப்போ இதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் சிக்கல் ஒன்று இருக்குன்னு சொன்னால், குழந்தைகளையும் கர்ப்பிணி தாய்மார்களையும் நோய் அணுகாத வரையில் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்க இயலாது. கொடுத்தால் அவர்களுக்கு அதிகப்படியான சைடு எஃபெக்ட் வரும் என்பதற்காண்டி ஆன்டிபயோட்டிக்கை வந்து ஒரு வைத்தியர் வந்து குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பரிந்துரை செய்வதில்லை. அப்போ இந்த ஒரு சூழல் என்னால் அவதானிக்கப்பட்டது. இன்னும் ஒரு விடயம் என்னென்று சொன்னால், அந்த நிறை குறைந்த பிள்ளைகள் அல்லது நல்ல அந்த குழந்தைகளுடைய உடலில் வந்து கலர் அந்த வித்தியாசம் இருந்தால், அந்த சரியான கலரில் இல்லை, விசேட கண்காணிப்பு தேவைப்படுகின்ற அந்த குழந்தைகளுடைய பராமரிப்பு, குழந்தைகள் பராமரிப்பு நிலையம் என்பது, அதாவது பேபி ரூம் என்று சொல்வார்கள், அந்த நிலையத்தை போய் பார்வையிட்ட போது பழைய காலத்துக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் தான் அங்கே பயன்படுத்துகின்றார்கள்.
அதாவது விசேட கண்காணிப்பின் கீழ் வைத்திருக்க வேண்டிய பிள்ளைகள்.
முதல் ஆரம்பத்தில் இருந்த
ஆனால் இந்த இடத்துல இன்னும் ஒரு கேள்வியும் வருகிறது. பொதுவாக இப்ப மருத்துவத்துறை சார்ந்திருக்கக்கூடிய அந்த தளத்திலே அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கல்வி நிலை இருக்கிறது இல்லையா? அந்த விடயங்களை எப்படி நீங்கள் கையாண்டு கொள்ளுகிறீர்கள்?
இல்லை, நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய அனுபவம், இப்போ நாங்கள் வந்து இப்போ மெடிக்கல் சம்பந்தமாக இப்போ நாங்கள் எங்களுடைய வேலை, இப்போ திடீர் மரண விசாரணை என்ற கட்டக்கரைக்குள்ள வேலை செய்யக்குள்ள நாங்கள் சில விஷயங்கள் வந்து புத்தகங்கள் வாயிலாகவும் எங்களுடைய கந்தவேலையா வந்து எனக்கு டீச் பண்ணியிருக்கிறேன். பிறகு நான் கிரிமினாலஜி படிச்சிருக்கிறேன், குற்றவியல் படிச்சிருக்கிறேன். அப்போ அதில் வந்து டிஃப்ரெண்டட் பார்க்க முடியும் என்று சொன்னால், நோயால் இறக்கிறது எப்படி இருக்கும், ஒரு கொலை தற்கொலை எவ்வாறு வித்தியாசப்படுத்தி பார்க்கறதுன்றெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் இந்த முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த குழந்தைகள் பராமரிப்பு நிலையத்துக்கு நேர் ஒரு சின்ன ஒரு 4 அடி கொரிடோர் இருக்குது, இந்தியாவில் குழந்தைகள் பராமரிப்பு நிலையம் இருக்குது, முன்னுக்கு சுவாச நோய் சிகிச்சை பிரிவு இருக்குது.
உங்களுக்கு நடந்த சம்பவம்.
சுவாச நோய் சிகிச்சை பிரிவுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கசம், அதுவும் வந்து டிபி லங்ஸுக்குள்ள இன்ஃபெக்ஷன் ஆகி டிபி என்றது
ஆனால் அதற்கான வைத்தியசாலை பண்ணையில் இருக்கிறது.
பண்ணையில் இருக்குது. ஆனால் சுவாச நோய் சிகிச்சை பிரிவு ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறாங்களுக்கு முதல் ட்ரீட்மெண்ட் வந்து அங்கே தான் நடந்திருக்குது. ஏனென்று சொன்னால், நான் ஃபோட்டோ எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். என்னென்னு சொன்னால், இங்கால குழந்தைகள் பராமரிப்பு நிலையம், அதுக்கு நேர் முன்னுக்கு சுவாச நோய் சிகிச்சை பிரிவுன்னு சொல்லி நேம் போர்டெல்லாம் போட்டிருந்தது.
அப்போ அந்த இப்போ நான் அதை பார்க்கல.
இப்ப இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
ஏன்னா நான் இப்போ இந்த சம்பவம் நடந்து வந்து இப்போ 6 வருடங்களுக்கு மேலே இப்போ நான் என்ன நிலவரம் மாற்றிட்டார்களோ என்ன மாதிரி ஒன்று தெரியல அது சம்பந்தமாக. அப்போ இந்த விடயங்கள் தொடர்பாக வந்து மருத்துவ தவறுகள் காரணமாக வந்து நடக்கின்ற மரணங்கள் தொடர்பாக இதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக வந்து நாங்கள் செய்த நாங்கள் என்னென்னு சொன்னால், அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இறந்த தாய்மார்கள் அவர்களுடைய குழந்தைகளுடைய இறப்பு தொடர்பாக வந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்யணும் என்று சொல்லி நாங்கள் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு முன்பாக வந்து நாங்கள் அந்த இது வந்து 2016ஆம் ஆண்டு 17ஆம் ஆண்டு கால பகுதியில் வந்து நடந்தது.
எந்த கால பகுதியில் இது நடந்தது?
அப்போ இந்த கர்ப்பிணி தாய்மார்களுடைய மரணங்களும் வந்து அங்கே அதிகளவாக நடந்தது என்று சொன்னால், கர்ப்பிணி ஒரு சுபேதர் பெர்னாண்டோ ரஜிதா என்று சொல்லி ஒரு பேஷண்ட், ஒரு கர்ப்பிணி தாய் வந்து அவருக்கு 2 குழந்தைகள். அப்போ வந்து அந்த பாதையெல்லாம் வந்து பிளாக் ஆகியிருந்த டைம். அப்போ ஒரு மருத்துவர், அதாவது எங்களோட ஒரு விஓஜி வந்து அவர்கிட்ட தான் வந்து அவர் கிளினிக்கில் வந்து அவர் ஃபாலோ பண்ணி கொண்டிருந்தவா. அப்போ குழந்தை இரட்டை குழந்தைகள். அப்போ இரட்டை குழந்தைகள் என்று சொல்லிக்கல ஓம் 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 நான் கடமையாற்றிய வழக்குத்தான்.
இதை நீங்கள் கடமையாற்றி இருக்கக்கூடிய காலப்பகுதியில் நிகழ்ந்ததா?
அப்போ இரட்டை குழந்தைகள் என்று சொல்லிக்கல அந்த குழந்தைகளுடைய பிரசவம் வந்து இரட்டை குழந்தைகளை பிரசவிக்கின்ற போது பிரசவ சிக்கல்கள் வந்து ஏற்படுவதற்கு மிக மிக அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ ஒரு கன்சல்டன்ட் வந்து மேற்பார்வையில் அந்த பிரசவம் நிகழ்த்தப்படணும். உடனடியாக வந்து ஏதாவது பிரசவ சிக்கல் நிகழும் பட்சத்தில் உடனடியாக சத்திர சிகிச்சை மூலம் அந்த பிரசவத்தை நிகழ்த்த வேண்டும். அப்போ அவாக்கு வந்து டெலிவரி பெயின் வந்த உடனே அவர் அந்த வைத்தியருக்கு வந்து ஏதோ அவசர அலுவலாக கொழும்புக்கு போக வேண்டும், விமானத்தில் கொழும்புக்கு போக வேண்டி போய் வர வேண்டும் என்ற தேவை இருந்தபடியால் அவரை வந்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அவர் கிளினிக்கு போன அவாவை கோழி கிரோஸில் நீங்கள் போய் அட்மிட் ஆகுங்கன்னு சொல்லி அந்த பிரசவ வலியை நிறுத்துவதற்கு ஒரு ஊசி மருந்து ஏற்றியதாக அந்த உறவினர்கள், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய உறவினர்கள் ஒரு குற்றச்சாட்டை எனக்கு முன்வைத்தார்கள். முதல் பிள்ளைக்கு டெலிவரி நாரி உழைஞ்சி டெலிவரி பெயின் வந்தது, பிறகு இவர் ஒரு ஊசி போட்டவர், அதுக்கு பிறகு டெலிவரி பெயின் இல்லை. அப்போ கொண்டு போய் கோழி குரோஸில் நாங்கள் அட்மிட் பண்ணி இருந்த நாங்கள். அப்போ கோழி குரோஸில் அட்மிட் பண்ணி இருக்கைக்குள்ள அந்த பேஷண்ட் வந்து இருந்தது. அப்போ கொண்டு போய் முதல் நாள் ஓகே, ரெண்டாவது நாள் பிள்ளை கொஞ்சம் சாடையாக ஒரு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமாக இந்த உடல்நிலையில் வந்து ஒரு பாரதூரமான மாற்றங்களை வந்து அவர்கள் அவதானிக்க துவங்கினார்கள். அப்போ அவதானிக்க துவங்கி அந்த பிள்ளைக்கு வந்து துடிப்பு வந்து குறையுது, ஒரு பக்கம் துடிப்பு இல்லாமல் இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, வேலை செய்கிறார்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போ அவர்களும் வந்து ஒரு பயிற்சி பூரணமாக பயிற்சி பெற்ற நர்சிங் ஆஃபீஸர்ஸ் மாதிரி வந்து கோழிக்ரோஸில் இல்லை, சாதாரணமான ஒரு சும்மா வேலைக்கு சேர்ந்த மாதிரி ஒரு சரியான பயிற்சி இல்லாத ஆட்கள் வந்து அங்கே கடமையில் இருக்கணும். கொஞ்சம் பேர் தான் பயிற்சி பெற்ற
நீங்கள் குறிப்பிடுகிற 2017ஆம் ஆண்டு காலப்பகுதி.
2017ஆம் ஆண்டு காலப்பகுதியில். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க, இல்லை அம்மா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை பிரச்சனையும் இல்லைன்னு 3 நாள் தாண்டிட்டு, 3 நாள் தாண்டின உடனே 4வது நாள் என்னென்னு சொன்னால், அந்த 3வது நாள் அவள் சொல்லி போட்டால் எனக்கு ஒரு பிள்ளைங்க துடிப்பு துப்புரவுக்கு இல்லையன்று என்னொன்று உடனே டாக்டருக்கு அறிவித்து டாக்டர் அவசரமாக வந்துட்டோடனே மற்ற பக்கம் அடுத்த நாள் வந்து பார்த்தால் டாக்டர் அடுத்த நாளும் வர இல்லை. அப்போ அடுத்த நாள் வந்து பார்க்கல பூரணமாக வந்து அந்த பிள்ளையினுடைய ஒரு துடிப்பும் பிள்ளையின் துடிப்பு இல்லை என்று சொல்லி அம்மா அந்த முறைப்பாடு. அப்போ அவள் அந்த மாமியார் வந்து அவவோடு இருந்தவ. அப்போ இவ சொல்லிக்க உடனடியாக சீசை பண்ணணுமாம், நீங்கள் ஒரு குளிக்க வாத்து கூட்டிக் கொண்டு வாங்க, முழுவ வாத்துட்டு கூட்டிக் கொண்டு வாங்க. அப்போ இவ போய் முழுவ வாத்து போட்டு வயிற்றை தொட்டு பார்த்தா வயிறு ரெண்டும் கல் மாதிரி கணக்கு, எந்த விதமான துடிப்புகளோ பிள்ளைன்ற அசைவுகளோ இல்லை. அப்போ உடனடியாக வந்தோடனே இவ டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு உடனடியாக ஆப்ரேஷன் தியேட்டருக்கு எடுத்து சீசை பண்ணினால் 2 குழந்தைகளும் மரணமடைந்து விட்டார்கள். அதில் என்ன ஒரு துன்பகரமான நிகழ்வு என்று சொன்னால், ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. அப்போ அந்த அம்மாவினுடைய முறைப்பாடு சம்பந்தம் அந்த பிள்ளைகள் வந்து அந்த நார்மல் டெலிவரிக்கு வந்து டேர்ன் பண்ண முடியல. அப்போ அந்த அந்த டெலிவரி நெருக்கீடு காரணமாக வயிற்றுக்குள்ளேயே பிள்ளை ஒன்று செத்து போச்சு. ரெண்டாவது நாள் செத்து போச்சு. செத்த உடனே அந்த பிள்ளையினுடைய நஞ்சு கொடி வந்து அடுத்த பிள்ளைக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தி அந்த பிள்ளையும் செத்து அந்த நஞ்சு வந்து அம்மாவுக்கும் பாதிப்பு ஏற்படுத்திட்டு, அப்போ அவசரமாக சத்திர சிகிச்சை மூலம் 2 குழந்தைகளும் எடுக்கப்பட்டது, வெளியே எடுக்கப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை கொஞ்சம் நல்ல வெள்ளை நிறமாக அண்மையில் இறந்தது. அடுத்தது வந்து பூரணமாக கருத்துட்டுது என்று சொன்னால் மூன்று நாளைக்கு முன்னமே அந்த பிள்ளை வயிற்றுக்குள்ளே இறந்துட்டு. அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து அந்த விஷம், அந்த நஞ்சு கொடியினுடைய அந்த விஷம் வந்து அம்மாவினுடைய உடம்பு ரத்தத்தில் வந்து கலந்த உடனே அம்மாவுக்கும் கொஞ்சம் சுவையினம். அப்போ இங்கே வந்து எங்களுடைய சட்ட ஏற்பாடு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு மருத்துவ இன்குவாரி, இப்போ ஒரு கொரோனரி இன்குவாரி வந்து எங்கே நடத்தப்பட வேணும் என்றால், ஒரு குழந்தை பிறந்த போதோ அல்லது பிறப்பின் பிற்பாடோ அல்லது பிறப்பின் முன்னமோ மரணம் அடைந்திருந்தால் கட்டாயம் வந்து மரண விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று எங்களுடைய சட்ட ஏற்பாடு சொல்லுது. ஆனால் அந்த குழந்தைகளுடைய அந்த குழந்தைகளை உடனடியாக ஒரு கார்ட்போர்ட் பொட்டிக்குள்ளே வச்சு பேக் பண்ணி சவக்காலையில் தாக்க சொல்லி கோழி குரோஸ் வைத்தியசாலை வந்து கொடுத்து விட்டுட்டுது. அது சம்பந்தமாக இதுவரைக்கும் வந்து அந்த குழந்தைகளுடைய சடலத்தை நான் அந்த விடயம் சம்பந்தமாகவும் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கின்றேன். ஆனால் இதுவரைக்கும் அந்த குழந்தைகளுடைய மரணம் சம்பந்தமாக எந்த ஒரு சட்ட ஏற்பாடு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. பிணவரையில் வந்து ஒரு இளம் பெண்ணினுடைய சடலத்தோடு உடலுறவு கொண்டதை அந்த பிணவரையில் வேலை செய்த ஒரு நபர் பார்த்ததாக
இப்படித்தான் அவர்கள் உங்கள் மீது ஒரு புகாரை அல்லது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கிறதா?
வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் இதுக்கு மிக மூளையாக செயற்பட்டு என்னோடு வந்து அவர்
இப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிற போது அதை எப்படி ஏற்றுக்கொண்டு அந்த ஃபைலை மூடி விடுகிறார்களா?
நர்சிங் ஆஃபீஸர்ஸ் மாதிரி வச்சுக்கொண்டு நான் அவர்களிடம் பாலியல் லஞ்சம் கோரினான், ஒரு இன்குவாரியை முடிச்சு தாரதுக்கு ஒரு பாலியல் லஞ்சம் கோரினான் என்ற ஒரு முறைப்பாடு இருக்குது. அங்க சேட்டை செய்த நான் என்ற ஒரு முறைப்பாடு இருக்குது. தாங்கள்
பாரதூரமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிற போது அவை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அல்லது இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அதை ஏற்றுக்கொண்டு வைத்தியசாலை சமூகம் அதை மூடி இருக்கிறதா, அல்லது நீதியமைச்சர் மூடி இருக்கிறதா, அல்லது நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களா?
அப்போ மெடிக்கல் டேர்ம்ஸை அதை வந்து தமிழாக்கம் செய்தால் அதுக்குரிய போதிய கருத்துருவாக்கத்தை நாங்கள் கொண்டு செய்ய இயலாது.
ஆனால் நாங்கள் அதையும் குறை கூறிவிட முடியாது. ஏனென்றால் அந்த துறையில் அது சார்ந்திருக்கக்கூடிய கலை சொற்களை பயன்படுத்துவது என்பது பொதுவானது.